நண்பர்களுக்கு வணக்கம். இன்று சட்டப்பேரவையில் எந்தெந்த துறைகளின் மீதான விவாதங்கள் நடைபெறப் போகிறது என்பது பற்றியான தகவல். மேலும் முக்கியமான நலத்துறைகள் சார்ந்த விவாதங்கள், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பழங்குடியின நலத்துறை போன்ற துறைகளின் மீதான விவாதங்கள் இன்று நடைபெறுகிறது. மிக முக்கியமான ஒவ்வொரு துறைகளிலும் பணியிடங்கள் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகளும் வெளியாகலாம். மேலும் சமூக நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதிதிராவிட நலத்துறை, பழங்குடியின நலத்துறை என தனித்தனியே உள்ளன. நலத்துறை சார்ந்து பணியாளர்கள், பள்ளிகள், ஆசிரியர்கள், காலி பணியிட விவரங்கள் சார்ந்து அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கலாம். மேலும் முழுமையான விவரங்கள். தமிழக சட்டப்பேரவை இன்று காலை மற்றும் மாலை இரண்டு வேளையும் நடைபெறுகிறது. காலை 10 மணிக்கு கூடியதும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை ஆகிய மானிய கோரிக்கை மீது விவாதம் நடைபெறும். விவாதத்துக்கு பதிலளித்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் பதிலளித்து பேசுவார்கள். இதைத் தொடர்ந்து மாலை 5 மணிக்கு பேரவை கூடியதும் போக்குவரத்து துறை, தகவல் தொழில்நுட்பவியல் ஆகிய மானிய கோரிக்கை மீது விவாதம் நடைபெறும். விவாதத்துக்கு பதிலளித்து போக்குவரத்து துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் பதிலளித்து பேசுவார்கள் என்கின்ற ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. நன்றி நண்பர்களே, நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணுங்கள். Thank you.